Hi friends, நான் உங்கள் Varadharaja and welcome to our channel. இன்றைக்கி நம்ம episode four forty two subscribers real life ghost experience தாங்க வந்து பார்க்க போகிறோம். இந்த உலகம் ரொம்பவும் கொடுமையான ஒரு உலகம்னு சொல்லலாம். நிறைய இடங்களில் நம்ம எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்னா, காலை வேளையில் மக்களை பார்த்து பயப்படுறதும், அதே இடங்களில் நைட் ஆனால் அமானுஷங்களை பார்த்து பயப்படுறதும், இப்படி தான் பல பேர் அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையை வந்து ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படி தான் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு அதிபயங்கரமான நிகழ்வு நம்மளுக்கு ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த ஒரு நிகழ்வை பற்றி தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வெல், இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுடைய புதிய பார்வையாளராக இருந்தாலும் சரி, இல்லைனா நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எவ்ரி ஆல்டர்னேட்டிவ் டே போடுற வீடியோ உங்களால் உடனே உடனே பார்க்க முடியும். இப்போ வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு அமானுஷமான நிகழ்வு நம்மளுக்கு மும்பையிலிருந்து சௌரவ் அப்படின்ற ஒரு சப்ஸ்கிரைபர் மெயில் பண்ணி விட்டுருக்காரு. இந்த ஒரு அமானுஷமான நிகழ்வு அவருக்கு நடந்தது கிடையாதுங்க, அந்த இடத்துல நடந்த ஒரு நிகழ்வு. அவர் மும்பையில் எங்கே இருக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் இருக்கிற one of the biggest slums அப்படின்னு சொல்லலாம் தாராவி. ஆக்சுவலாக அது இந்தியாவில் இருக்கிற பிக்கெஸ்ட் ஸ்லம்ஸ் கிடையாது, இந்த ஏஷியாலேயே இருக்கிற one of the biggest slums அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த தாராவியை பொறுத்த வரைக்கும் சொல்லணும் அப்படின்னா, அங்கே கிட்டத்தட்ட பத்து லட்சம் மக்கள் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஒன் மில்லியன் பீப்புள் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. மேக்சிமமாக அதில் இருக்கிறவங்க ஒரு பர்டிகுலர் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா தமிழன்ஸாக இருக்காங்க. நிறையா தமிழ் க்ரௌடுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த தாராவி அப்படின்ற ஒரு இடத்துல வந்து வாழ்ந்து வராங்க. ஸோ பரம்பரை பரம்பரையாக அந்த இடத்துல வந்து வாழ்ந்து வராங்க. தாராவி பல விஷயங்களுக்காக ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஒன்று, one of the biggest slums அப்படின்றதுனால ஃபேமஸ். இன்னொரு டைப் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துடைய கிரைம் ஆக்டிவிட்டியும் ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்ஃபேக்ட் மும்பையில் நடக்கிற சின்ன சின்ன பெட்டி கிரைம்ஸ் எல்லாமே நிறையா பேர் அந்த ஏரியாவிலேருந்து வெளியே வந்து பண்ணுறாங்க அப்படின்ற பரவலான ஒரு பேச்சுமே இருக்குது. மற்றபடி இப்போது தாராவி எப்படி இம்ப்ரூவ் ஆகிட்டு வந்துட்டு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல இருந்து நிறைய பேர் படிக்கிறதுக்காக வெளியே வராங்க, படிச்சுட்டு வெளியே வராங்க, வேலை செய்கிறாங்க. ஸோ தாராவியில் தான் இருக்கிறாங்க. அங்கேயுமே வந்து கொஞ்சம் நல்ல வெல் எஜுகேட்டட் பீப்புள் இருக்காங்க, நல்லா பிஹேவ் பண்ணுற மாதிரி பீப்புளும் இருக்காங்க. ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக்சட் பீப்புள் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தாராவிலையும் ஒரு மிக்சட் பீப்புள் இப்போ வந்து இருந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த தாராவியை பொறுத்த வரைக்கும் சொல்லணும் அப்படின்னா, மார்னிங்கில் அந்த இடத்துல மக்களை பார்த்து, அதாவது ஒரு சில மக்களை பார்த்து பயப்படுற மாதிரி இருக்கும். ஆனால் அதே தாராவியில் நைட் டைம் ஆனால் நிறையா அமானுஷமான சக்திகள் சுத்துது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த தாராவியை சுற்றி கிட்டத்தட்ட எட்டு பத்து கதைகள் இருக்கிறதாகவும், அந்த எட்டு பத்து கதைகளும் உண்மையாக நடந்த கதைகள் அப்படின்னு சொல்லி அங்கே தாராவியில் இருக்கிற மக்கள் வந்து நம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு கதையை தான் இன்னைக்கு சௌரவ் நம்ம கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. நம்ம கதையுடைய கதாநாயகன் அசோக். இந்த ஒரு இன்சிடென்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நைன்டீன் நைன்டிஸ் காலகட்டத்தில் நடந்ததாக வந்து சொல்லியிருக்காங்க. அசோக் வந்து சின்ன வயசுலேருந்து படிச்சாரான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க, அவர் படிக்கல. ஸோ சின்ன வயசுலேருந்து அவர் வந்து ஒரு மெக்கானிக் ஷாப்பில் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஸோ ஒரு ஒரு டூ வீலர் மெக்கானிக்னு சொல்லலாம். ஸோ அவருடைய மெக்கானிக் ஷாப் தாராவில தான் இருக்குது. அவர் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க மெக்கானிக் ஷாப்பு. ஸோ அவருடைய ஒர்க் டைமிங்லாம் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா மார்னிங் ஒரு செவன் தேர்ட்டி அப்படி போயிட்டு அவருடைய மெக்கானிக் ஷாப்பில் வந்து வேலைக்கு போவாராம். நைட்டு வந்து அதாவது அதிகாலை ரெண்டு மணி வரைக்கும் வந்து வேலை பண்ணுவாராம். ரெண்டு மணிக்கு தான் அவர் வந்து வீட்டுக்கே வருவாராம். இப்படி தான் அவருடைய ரொட்டீன் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அவங்க அம்மா வந்து சின்ன வயசுலேருந்தே அசோக்கை ரொம்ப நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் படிப்பு ஏறாத ஒரு காரணத்தினால அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலைக்கு வந்துட்டார். இதே அவங்க அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, பாஸ்கர். அவர் வந்து நல்லா படிச்சிருக்காராம். படிச்சுட்டு அவர் வந்து வேலைக்கு போயிருக்காரு. அவர் கரெக்டாக நைட்டு நைன் ஓ கிளாக் ஆனால் வீட்டுக்கு வந்துடுவார். ஸோ இப்படி தான் இவங்களுடைய குடும்பம் வந்து போயிட்டுருக்கு. அசோக் ரெகுலராக நைட்டில் வீட்டுக்கு வர ஒரு காரணத்தினால அவங்க அம்மா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சின்ன வயசுலேருந்து சொல்லி சொல்லி வளர்த்துருக்காங்க. காலையில் நீ வந்து மக்களை பார்த்து பயப்படணும், நைட் ஆனால் அமானுஷங்களை பார்த்து பயப்படணும், நைட்டு கொஞ்சம் ஜாக்கிரதையா வா, உன்னுடைய இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிட்டே வா அப்படின்ற ஒரு விஷயத்தை சின்ன வயசுலேருந்து அசோக்குக்கு சொல்லி சொல்லி வளர்த்துருக்காங்க. அப்படிதான் ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா அசோக் அவருடைய வேலைக்கு கிளம்பியிருக்காரு. கிளம்பும் போதே அவருக்கு ஒரு தடங்கல் மாதிரி படிக்கட்டில் தடுக்கி விட்டுருக்காங்க. ஸோ அவங்களுமே ஒரு தமிழ் ஃபேமிலி அப்படின்றதுனால அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, தண்ணி குடிச்சிட்டு போப்பா, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அசோக் வந்து இல்லைம்மா, ஏழரை மணிக்கு நான் வந்து என்னுடைய ஷெட்டில் வந்து இருக்கணும், ஆனால் ஆல்ரெடி டைம் இங்கேயே ஏழே முக்கால் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட வந்து ஒரு அரை மணி நேரம் நான் நடந்து போகணும், ஸோ அந்த டைம் வேறு இருக்குது, ஸோ ஆல்ரெடி லேட்டு, எப்படி இருந்தாலும் ஓனர் திட்ட தான் போகிறாரு, இதுக்கப்புறம் உட்கார்றதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லை, ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அசோக் வந்து கிளம்பி வந்துடுறாருங்க. இந்த ஒரு விஷயமே அவங்க அம்மாவுடைய மனசுக்கு ஒரு மிகப்பெரிய நெருடலாகவே இருந்திருக்கு. அசோக் அன்னைக்கு வேலை பண்ணுறாரு. நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் வேலை பண்ணுறாரு. திடீர்னு என்ன ஆகுதுன்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு கரண்ட்டு கட் ஆகிடுதுங்க. இன்ஃபேக்ட் என்டையர் தாராவியில் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டு கட் ஆகிட்டு இருக்கு. என்னடா இது, என்டையர் தாராவியில் கரண்ட்டு கட் ஆகாது, எப்படி கரண்ட்டு கட் ஆகிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஓனர் சொல்லியிருக்காரு, கரண்ட்டு கட் ஆகிடுச்சு, கரண்ட் வரா மாதிரி தெரியல, ஒரு அரை மணி நேரம் அங்கே வெயிட் பண்ணியிருக்காங்க கரண்ட் வரும்னு சொல்லிட்டு. ஒரு பன்னெண்டரை மணி வரைக்கும் வெயிட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஓனர் சொல்லிட்டாரு, இல்லைப்பா நீ கிளம்பி போ, நாளைக்கு கொஞ்சம் சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிட்டு அசோக்கை வந்து அனுப்பியும் விடுறாருங்க. ஸோ அசோக் அந்த தாராவியுடைய லேன்ஸில், அதாவது அந்த ரோட்டில் வந்து நடந்து வர ஆரம்பிக்கிறாரு. நைட்டு ஒரு பன்னெண்டரை மணி அளவு. நார்மலாகவே அந்த இடங்கள்ல பன்னெண்டரை மணி ஆனாலும் சரி ஒரு மணி ஆனாலும் சரி மக்கள் நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்குன்றாங்க. ஆனால் அன்னைக்கு குறிப்பாக அசோக் நடந்து வர அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா தெருக்களில் மக்களே கிடையாது. இன்ஃபேக்ட் தெருக்களில் தெரு நாய்கள் கூட கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. அந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியரில் இவர் வந்து நடந்து வராரு. சுற்றி முற்றி பார்க்குறாரு, ஃபுல்லாக கும் இருட்டு மட்டும்தான் இருக்குது, இருட்டை தவிர வேறு எதுவுமே கிடையாது. அந்த ஒரு அட்மாஸ்பியரே வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு ஒரு மிகப்பெரிய பயத்தை உண்டாக்குது. நார்மலாக சின்ன சின்னதாக ஸ்ட்ரீட் லைட்ஸ் அங்கங்கே இருக்கும். அந்த ஸ்ட்ரீட் லைட்ஸுடைய வெளிச்சம் கூட கிடையாதுங்க. வெறும் நிலாவுடைய வெளிச்சத்தில் இவர் வந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இவருடைய வீடு கராஜ்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் டிஸ்டன்ஸில் இருக்கு. இவர் அந்த இடத்துல நடந்து வந்துக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய காதுகளுக்கு பின்னாடி, அதாவது ரைட் இயருக்கு பின்னாடி வந்து யாரோ சிரிக்கிற மாதிரி ஒரு சவுண்டு இவருக்கு வந்து கேட்குதுங்க. இந்த சிரிக்கிற மாதிரி சவுண்டு கேட்ட உடனே இவருடைய மனசு லைட்டாக படபடக்குது. என்னடா இது, யாருடா சிரிக்கிறது அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்துருக்காரு. அந்த இடத்துல கும் இருட்டாக தான் இருந்திருக்கு, யாரும் இருக்கிற மாதிரி தெரியல. கொஞ்சம் ஸ்பீடாக நடக்க ஆரம்பிக்கிறாரு. திரும்பவும் இந்த லெஃப்ட் இயரில் யாரோ வந்து சிரிக்கிற மாதிரி ஒரு சவுண்டு கேட்டிருக்கு. இப்பயும் இவருக்கு லைட்டாக பயம் உண்டாகுது, மனசு படபட நடிக்குது. இந்த பக்கம் திரும்பி பார்க்குறாரு, இந்த பக்கமும் யாரும் இல்லை. ஸோ அசோக்குடைய மனசு ஃபுல்லாக பயத்தை வச்சுக்கிட்டு அவருடைய நடையை வந்து கொஞ்சம் ஸ்பீடாக்குறாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பீடாகி ஸ்பீடாகி ஸ்பீடாக நடந்து போக ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவருக்கு என்ன கேட்குதுன்னு கேட்டிங்கன்னா, இவர் நடந்து போகிறது ஒரு ஃபுட் ஸ்டெப், அதாவது கால் தடம் சத்தம் வந்து கேட்கும் இல்லையா, அந்த சத்தம் ஒரு ஆள் நடக்கிறது மட்டும்தான் கேட்கணும். ஆனால் அசோக்குக்கு அந்த தடவை ஒரு ரெண்டு மூணு பேர் இவர் பின்னாடி நடந்து வந்தாங்கன்னா எப்படி சத்தம் கேட்குமோ அந்த மாதிரி சத்தம் கேட்குது. இப்போ அவருக்கு உச்சக்கட்ட பயத்தில் இருக்காரு. அங்கே இருந்து ஓட ஆரம்பிக்கிறாரு. அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிடிஎஸ் எஃபெக்ட்ல அப்படியே நம்மளை சுற்றி ஒரு பத்து பதினஞ்சு பேர் நின்று சிரிச்சாங்கன்னா எப்படி நம்மளுக்கு சவுண்டு கேட்குமோ அந்த மாதிரி ஒரு சவுண்டு கேட்குது. அந்த சிரிப்போட சத்தம் இவருடைய காதுகளுக்கு எப்படி கேட்குதுன்னா அப்படியே காதோடைய டெசிபிள் லெவல்லாம் வெடிச்சு போகிற அளவுக்கு, அப்படியே மயக்கம் வர அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சவுண்டு கேட்குது. இவர்னால அந்த இடத்துல நிற்கவே முடியல. எப்படியாவது இந்த இடத்துல இருந்து ஓடணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வேக வேகமாக ஓடி போக ஆரம்பிக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் டிஸ்டன்ஸ் நடந்து போனால் ஒரு கால் மணி நேரத்திலேயே இவருடைய வீட்டுக்கும் போய் சேர்ந்துடுறாரு. ஸோ இவருடைய வீட்டுக்குள்ளே என்டர் ஆகுறாருங்க. வீட்டுக்குள்ளே என்டர் ஆகும்போது பாஸ்கர் இவங்க அண்ணன் வந்து சோஃபா மேலே உட்காந்துக்கிட்டு இருக்காரு. இவரே மூச்சு வாங்க வீட்டுக்குள்ளே என்டர் ஆகுறாரு. பாஸ்கர் உடனடியாக அசோக்கை பார்த்து, டே அசோக், கரண்ட் போயிருச்சு, கரண்ட் இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக வராதுன்னு நினைக்கிறேன், வீட்டில் வேறு மெழுகுபத்தி காலி ஆயிடுச்சு, போயிட்டு மெழுகுபத்தி வாங்கிட்டு வரியா அப்படின்றாரு. இப்போது அசோக்குக்கு சரியான ஒரு பயம். ஏன்னா அந்த ஒரு அட்மாஸ்பியர்லேருந்து இவர் வந்திருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு அமானுஷமான எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து வந்ததுக்கப்புறம் திரும்பவும் வெளியே போ அப்படின்னு சொல்கிறாங்களேன்னு சொல்லி கோபம் வருது. அசோக் வந்து பாஸ்கரை போட்டு திட்ட ஆரம்பிக்கிறாரு. அசோக் திட்டுறதை பார்த்து அசோக்குடைய அம்மா அசோக்கை திட்டுறாங்க. ஏண்டா அவன் வேலைக்கு போயிட்டு டயர்டாக தான் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கான், நீ போக முடியாதா அப்படின்னு வந்து கேட்குறாங்க.
இவருமே வேலையிலேருந்து தான் வராரு, இப்போ தான் வராரு அப்படின்றத கூட பொருள்படுத்தாமல் அவங்க வந்து அசோக்கை திட்டுறாங்க. அசோக் வந்து சரி நான் போய் வாங்கிட்டு வரேன், ஆனால் கிட்டத்தட்ட ஒரு மணி ஆக போகுது, ஒரு மணிக்கு எந்த கடை திறந்து வச்சிருப்பான் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ தான் அவங்க அண்ணன் பாஸ்கர் சொல்கிறாரு, நம்ம வீட்டிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு தெரு தள்ளி வந்து ஒரு சின்ன பொட்டி கடை இருக்கும். அந்த பொட்டி கடை அதிகாலை மூணு மணி வரைக்கும் ஓப்பனில் தான் இருக்கும். அங்கே வந்து மெழுகுபத்தி வச்சுருப்பாங்க, போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. என்னடா இது, இவன் வேற நம்மளுக்கு நடந்த விஷயமெல்லாம் தெரியாமல் எப்படி ரொம்ப டார்ச்சர் பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு அசோக் வந்து அவருடைய வீட்டிலிருந்து நடந்து போக ஆரம்பிக்கிறாருங்க. இந்த தடவை அவருடைய மனசு ஃபுல்லாக பயம் மட்டுமே தான் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி ஒரு அமானுஷமான நிகழ்விலிருந்து தப்பிச்சு இவர் வந்து வீட்டுக்கு வந்திருக்காரு. திரும்பவும் இவர் வெளியே போகும்போது மனசுக்குள்ள ஒரே ஒரு விஷயம் மட்டும் தோணிக்கிட்டே இருக்கு. ஒருவேளை நம்மளுக்கு சிரிப்பு சத்தம் கேட்குதோ, இல்லை ஒருவேளை நம்ம பின்னாடி யாரோ நம்மளை ஃபாலோ பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் இவருடைய மனசுல ஸ்ட்ராங்காக வந்துக்கிட்டே இருக்குதுங்க. அந்த பயத்தோட இவர் வந்து கொஞ்சம் வேக வேகமாக நடந்து போக ஆரம்பிக்கிறாரு. முதல் தெருவை தாண்டாரு, எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னமும் வேகமாக போக ஆரம்பிக்கிறாரு. ரெண்டாவது தெருவை தாண்டாரு, எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னமும் வேகமாக போக ஆரம்பிக்கிறாரு. மூணாவது தெருவையும் தாண்டாரு. தாண்டி ஒரு ஓரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது தெருவுடைய ஓரத்தில் ஒரு பொட்டி கடையை பார்க்குறாரு. ஓ, இதுதான் அந்த பொட்டி கடை போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அசோக் அங்கே போயிட்டு மெழுகுபத்தி வந்து கேட்குறாருங்க. ஸோ அந்த கடைக்குள்ளே இருந்து ஒரு நபர் வந்து வெளியே வர்றாரு. அவர் என்னன்னா கேண்டிலை வந்து பொருத்திட்டு, அதாவது மெழுகுபத்தியை பொருத்திட்டு அந்த வெளிச்சத்திலேயே இப்படி நடந்து வராருங்க. அந்த வெளிச்சத்தில் அவருடைய முகத்தை பார்க்கறதுக்கே பேய் மாதிரி இருக்குது. ஆனால் ஏன்னா இப்படி மூஞ்சிக்கு முன்னாடி லைட்டை வைக்கிறீங்க, ரொம்ப பயமாக இருக்கும், தள்ளி வைங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெழுகுபத்தியை வாங்குறாரு. காசை கொடுத்துட்டு சரி நம்ம கிளம்பலாம் அந்த இடத்துல இருந்து அப்படின்னு சொல்லி கிளம்பி வர ஆரம்பிக்கிறாரு. கிளம்பி வரும்போது இந்த தடவை அசோக்குக்கு யாரோ அவரை ஃபாலோ பண்ணுறாங்களோ அப்படின்ற ஒரு திங்கிங் வந்து வருதுங்க. இவர் திரும்பி பார்க்குறாரு. ஆனால் அந்த இடத்துல யாருமே கிடையாது. இவர் அங்கே இருந்து கொஞ்சம் ஸ்பீடாக நடந்து வர ஆரம்பிக்கிறாரு. திடீர்னு அசோக்குடைய பேர் சொல்லி அசோக் அசோக் அப்படின்னு யாரோ சொல்லி கூப்பிடுற மாதிரி இவருடைய காதுகளுக்கு கேட்குது. என்னடா இது, யாருடா நம்மளை கூப்பிடுறது அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்குறாரு. திரும்பி பார்த்தா யாருமே கிடையாது. அடடா என்னடா இது, கால் தடி தடி சத்தம் கேட்குது, அதுக்கப்புறம் வந்து யாரோ சிரிக்கிறாங்க, இப்போ என்னுடைய பேரை சொல்லி வேற கூப்பிடுறாங்க, உண்மையிலேயே பேய் தான் கூப்பிடுதா இல்லை யாராவது ப்ராங்க் பண்ணுறாங்களா அப்படின்ற ஒரு பயத்தில் இன்னமும் கொஞ்சம் ஸ்பீடாக நடக்க ஆரம்பிக்கிறாருங்க. அப்போது திரும்பவும் இவருடைய பேரை சொல்லி அசோக் நான் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், போய்கிட்டே இருக்கேன், எனக்கு உதவி பண்ண மாட்டியா, அசோக் அசோக் அப்படின்ற ஒரு வாய்ஸ் கேட்குதுங்க. என்னடா இது, யாருடா கூப்பிடுறது அப்படின்னு சொல்லி பின்னாடி திரும்பி பார்த்தா தூரமாக ஒரு மரம் இருக்குங்க. மரத்துக்கு பின்னாடி ஒரு ஒயிட் கலர் குர்தா போட்டுக்கிட்டு ஒரு நபர் வந்து நின்றுக்கிட்டு இருக்காரு. அவர் தான் கையை காட்டி அசோக் இங்கே வா இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ அசோக் அவரை பார்க்குறாரு. பார்த்துட்டு என்ன யோசிக்கிறாருன்னு தெரியல. இன்ஃபேக்ட் அந்த மாதிரி இடத்துல ஆள் தெரியாத, அதாவது யாருன்னே தெரியாத ஒரு நபர் வந்து கூப்பிடும்போது நம்ம வந்து போயிருக்கக்கூடாது. ஆனால் அசோக் அதையும் மீறி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த நபர் இப்படி கூப்பிட்ட உடனே இவர் வந்து அந்த இடத்துக்கு நடந்து போக ஆரம்பிக்கிறாருங்க. இன்ஃபேக்ட் பக்கத்தில் போனதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த ஒரு நபர் வந்து ஒரு வயதான ஒரு நபர், கிட்டத்தட்ட ஒரு அறுபது வயசு இருக்கும் அப்படின்றாரு. ஸோ முகம் முகம் வந்து கிளியராக தெரியல, ஏன்னா லைட் வந்து அவ்வளோ வெளிச்சம் இல்லை. ஆனால் அவருடைய முடி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளையில் இருந்தது. அவருடைய ட்ரெஸ் வந்து ஒயிட் கலர் குர்தா போட்டிருந்தாரு. கிட்டத்தட்ட அப்படியே பால் நிறத்தில், அதாவது பியூர் ஒயிட்டில் போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு குர்தா போட்டிருந்தாரு. அவர் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜவ்வாது ஸ்மெல், அதாவது ஜவ்வாதுனா அந்த சென்ட் இருக்கு இல்லையா, அந்த ஜவ்வாது சென்ட்டுடைய ஸ்மெல் வந்து அடிக்குதுங்க. அசோக் இதெல்லாம் பார்த்துட்டு என்ன ஆச்சு என்ன ஆச்சு தாத்தா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவருமே தமிழ்காரர் தான் போல இருக்கு, அவரும் தமிழில் பேசியிருக்காரு. இந்த மாதிரி எனக்கு உங்களுடைய உதவி தேவைப்படுது, எனக்கு உதவி பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்ன உதவி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அசோக் கேட்குறாரு. ஆனால் டீப் டவுன் அசோக்குடைய மனசில் ஒரு பயம் இருக்குது, என்னடா யாருன்னே தெரியல இந்த நபர் திடீர்னு உதவி வேணும்னு என்கிட்ட கேட்குறாரு, என்னுடைய பேர் இவருக்கு எப்படி தெரியும் அப்படின்ற ஒரு கேள்வியும் இவருடைய மனசுக்குள்ளே ஓடுது. ஆனால் அந்த ஒரு கேள்வியை அந்த நபர்கிட்ட இவரால் கேட்க முடியல, வாயிலிருந்து வெளியே வரல வார்த்தை. அவர் வந்து கேட்க கேட்க அவரு கேட்கறதுக்கு உண்டான பதிலை மட்டுமே தான் இவர் வந்து சொல்கிறாருங்க. ஸோ அவர் வந்து கேட்குறாரு, எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. சரி தாத்தா என்ன உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த இடத்துல ஒரு கிணறு இருக்குது, அந்த கிணத்துக்கு பக்கத்தில் என் பையன் வந்து சும்மா நடந்து வந்துக்கிட்டு இருந்தான், வெளிச்சமே இல்லாத ஒரு காரணத்தினால தவறி அந்த கிணத்துக்குள்ளே என் பையன் விழுந்துட்டான், அந்த கிணத்துக்குள்ளேருந்து என் பையனை எப்படியாவது காப்பாற்றணும், என்னை காப்பாற்றி கொடுக்குறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்னங்க நீங்கள் சொல்கிறீங்க, பையன் விழுந்துட்டானா, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி பதறி அடிச்சுக்கிட்டு அந்த கிணத்து பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அசோக் நடந்து போகிறாருங்க. நடந்து போயிட்டதுக்கு அப்புறம் அந்த கிழவன் வந்து அது கூட வந்திருந்தால ஒரு வயசானவர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கயிறு எடுத்து அசோக் கிட்ட கொடுக்குறாரு. இந்த கயிறை போட்டு என்னுடைய பையனை காப்பாத்துப்பா அப்படின்னு வந்து சொல்றாரு. அசோக் வந்து பொறுமையா அந்த இந்த வெல் இருக்கு இல்லையா, அந்த கிணறு பக்கத்துல வந்து நடந்து போறாரு. கிணத்து பக்கத்துல நின்று அந்த கயிறுல ஒரு முடிச்ச போடுறாரு. முடிச்ச போட்டு அப்படியே கீழே போட்டு பையனை பிடிச்சிக்க சொல்லி தூக்கிடலான்னு சொல்லிட்டு அப்படியே சுத்துறாரு கயிறை. கயிறை சுத்தி கீழே விடுறாரு. அப்பதான் இவர் நோட்டீஸ் பண்றாரு, கிணத்துல தண்ணியே இல்லை. கிணத்துல தண்ணியே இல்லைன்னா அந்த பையன் எப்படி உயிரோடு இருந்திருக்க முடியும் அப்படின்ற ஒரு திங்கிங் அப்பதான் இவருடைய மனசுக்குள்ள வருது. மெதுவா அந்த கிழவனை அப்படி திரும்பி பார்க்கலான்னு பார்த்தா அந்த ஒரு கிழவன் வந்து பார்த்தீங்கன்னா பட்டுன்னு இவர் பக்கத்துல வந்து நின்று இருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருந்து டப்புன்னு இவர் பக்கத்துல இப்படி வந்து நின்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு டிஸ்டன்ஸ்ல வந்து நிற்கிறாரு. அப்பதான் அந்த கிழவனுடைய முகத்தை வந்து அசோக் பார்க்குறாரு. அப்படியே ஒரு பாதி வந்து எரிஞ்சு போன நிலையில அப்படியே பயங்கரமா ஒரு மாதிரி ரக்கடான ஒரு லுக்கில் அந்த ஒரு கிழவன் இருந்திருக்காப்புல. அந்த முகத்தை பார்த்த உடனே பயத்துல அப்படியே கீழே விழுகிற மாதிரி போனாரு. பட்டுன்னு அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் வந்துருச்சு. அதாவது என்டையர் தாராவில வந்து லைட் கட் ஆஃப் ஆயிருந்தது. ஆனா இப்போ என்டையர் தாராவிக்கு லைட் வந்துருச்சு. லைட்டு வந்து அடுத்த செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அசோக் அப்படியே பயத்தில் கண்ணு மூடி கண்ணை திறப்பாங்களே, அப்படி கண்ணை திறந்து பார்க்கும்போது அவர் அந்த கிழவனை பார்க்கவே இல்லை. கிழவன் எங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லி தேடுறாரு. அவன் பையன் வந்து உள்ளே விழுந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு பையன் இருக்கிறானான்னு எட்டி பார்த்தா கிணத்துக்குள்ள பையனுமே இல்லை.
இந்த ஒரு நிகழ்வுக்கு அப்புறம் அசோக் தெரிஞ்சுக்கிறாரு, வந்தது கிழவனும் கிடையாது, கிணத்துக்குள்ள விழுந்தது பையனும் கிடையாது, வந்தது ஒரு துஷ்ட ஆன்மா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு பயத்தோட வேக வேகமாக அவங்களுடைய வீட்டுக்கு ஓடி போயிட்டாரு. ஸோ பயத்தில் வீட்டுக்கு போயிட்டதுக்கப்புறம் படபடன்னு நெஞ்செல்லாம் அடிச்சுக்கிது. அப்புறம் வந்து அவங்க அம்மா கிட்ட பேசுறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. அவங்க அம்மா தூங்கிட்டாங்க. பாஸ்கர் அவங்க அண்ணன் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கலான்ட்டு அவங்க அண்ணன் கிட்ட போனால் அவங்க அண்ணனும் நல்லா படுத்து தூங்கிட்டான். அட கடங்காரா, இந்த மாதிரி ஒரு தூக்கம் வச்சுக்கிட்டு ஏன்டா என்ன வந்து மெழுகுபத்தி வாங்குறதுக்கு அனுப்பிச்ச அப்படின்னு சொல்லி திட்டிட்டு அசோக்குமே படுத்துடுறாருங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்துக்கிறாரு. காலையில் இந்த எழுந்த உடனே அந்த கிணத்து பக்கத்தில் போயிட்டு அந்த கிழவன் யாருன்றதை கண்டுபிடிக்கலான்னு சொல்லிட்டு அந்த கிணத்து பக்கத்தில் வந்து போயிருக்காங்க. ஸோ நைட் டைமில் அந்த கிழவன் வந்து, அதாவது நடந்து வரும்போது அந்த கிழவனுடைய ஆன்மா கிட்டே இவர் வந்து பேசிட்டு வந்துட்டு இருப்பாரு அசோக்கு. ஸோ அந்த கிழவனுடைய ஆன்மா கிட்ட உங்கள் வீடு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி தேர்ட்டி த்ரீ ஸ்ட்ரீட் நம்பர்னு நினைக்கிறேன், தேர்ட்டி த்ரீல அஞ்சாவது நம்பர் வீடு எங்களுது அப்படின்னு வந்து அந்த கிழவனுடைய ஆன்மா வந்து சொல்லியிருக்கு. ஸோ இது எல்லாமே அசோக்குக்கு ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து தேர்ட்டி த்ரீ ஸ்ட்ரீட் நம்பருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி தேர்ட்டி த்ரீ ஸ்ட்ரீட் நம்பருக்கு போகிறாரு. அஞ்சாவது நம்பர் வீடை பார்க்குறாரு. பார்த்த அசோக்குக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக்கே காத்துக்கிட்டு இருந்தது. ஏன்னா அந்த ஒரு வீடு மிகப்பெரிய பாலடைஞ்ச பங்களா மாதிரி, பாலடைஞ்ச வீடு மாதிரி இருக்குங்க. அந்த வீட்டுடைய சுவர்கள்லேருந்து மரத்துடைய வேரெல்லாம் வெளியே வந்திருக்கும் இல்லையா, நிறையா பால் அடைஞ்சிருச்சுன்னா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நிலமையில தான் அந்த வீடே இருந்திருக்கு. என்னடா இது இவ்வளோ பாலடைஞ்ச வீடாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை பற்றி பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்டலாம் விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த வீட்டில் யார் இருந்தா, ஏதாவது ஒரு கிழவன் இருந்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போதான் அவங்க சொல்கிறாங்க, இந்த வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னாடி இப்ராஹிம் அப்படின்ற ஒரு கிழவன் வந்து இருந்தார். அவருக்கு இம்ரான் அப்படின்ற ஒரு பையனுமே இருந்தான். இம்ரான் அந்த பையன் வந்து கொஞ்சம் புத்தி சுவாதீனம் இல்லாத ஒரு பையன். ஸோ அந்த பையன் திடீர்னு ஒரு நாள் விளையாடும் போது கிணத்துக்குள்ள தவறுதலாக விழுந்துட்டான். அந்த ஒரு கிணத்துக்குள்ள ஆல்ரெடி நிறைய அமானுஷமான சக்திகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்பிக்கிட்டு இருக்கோம். அதனால இவர் கிணத்துக்குள்ள விழுந்த உடனே இவர் பதட்டத்தில் எல்லார்கிட்டையும் போயிட்டு அந்த இப்ராஹிம் அப்படின்றவர் வந்து உதவி கேட்டிருக்காரு. என்னுடைய பையனை எப்படியாவது காப்பாற்றி கொடுங்க, என்னுடைய பையனை எப்படியாவது காப்பாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சிருக்காரு. ஆனால் அந்த இடத்துல இருக்கிற அமானுஷ சக்தியின் மேலே பயந்துட்டு அங்கே இருக்கிறவங்க யாருமே அவருக்கு உதவி செய்யலை உதவி செய்யலை தன்னுடைய பையன் தன்னுடைய கண் முன்னாடியே துடி துடிச்சு இறந்து போயிட்டான் அப்படின்ற ஒரு சோகமான விஷயத்தை பார்த்த உடனே அந்த இப்ராஹிம் அப்படின்ற ஒரு கிழவனும் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த கிணத்துலயே அவருமே குதிச்சு இறந்து போயிடுறாருங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல அவரு ஆன்மாவா சுத்திக்கிட்டு இருக்கிறதாகவும், நைட் டைம்ல குறிப்பா இந்த இருட்டா இருக்கிற டைம்ல அந்த ஆன்மா வந்து வெளியே வரும். யாராவது நடந்து வந்தாங்கன்னா அவங்க கிட்ட உதவி கேட்கும், என்னுடைய பையன் வந்து உள்ள விழுந்துட்டான் காப்பாத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி உதவி கேட்கும். அப்படி அவங்க உதவி பண்றதுக்கு அந்த கிணத்து பக்கத்துல போய் நின்னா அந்த கிணத்துக்குள்ள அந்த ஒரு ஆன்மா அவங்கள தள்ளியும் விட்டுடும். தள்ளி விட்டுட்டு என்ன சொல்லும் அப்படின்னா, அன்னைக்கு என் பையன் கீழே விழுந்தம்போது யாருமே வந்து காப்பாற்றலை, இன்னைக்கு மட்டும் எதுக்கு காப்பாற்றுறதுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆக்ரோஷமாக சிரிக்கும் அப்படின்னு சொல்லி அந்த வீட்டில் இருக்கிறவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இந்த இன்சிடெண்ட்டை கேட்டதுக்கப்புறம் அசோக் அப்படியே ஆடி போயிடுறாரு. யோசிச்சு பாருங்க, அன்னைக்கு கரண்ட் மட்டும் வராமல் இருந்திருந்தா இன்னைக்கு அசோக்கோடைய நிலைமையும் அதே ஒரு நிலைமையாக தான் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து யோசிக்கவும் ஆரம்பித்தார். ஸோ இந்த ஒரு ஸ்டோரி வந்து பார்த்திங்கன்னா தாராவி சர்க்கிளில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஒரு ஸ்டோரி மாதிரியே தாராவியில் நிறைய ஸ்டோரிஸ் வந்து இருக்குது. இன்ஃபேக்ட் நிறைய அமானுஷமான கதைகள் இருக்குது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கதைகளும் இருக்குது. நீங்கள் மனசு வச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு மூணாயிரம் லைக்ஸ் அண்ட் முந்நூறு கமெண்ட்ஸ் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோஸும் உங்களை தேடி வந்து சேரும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த ஒரு வீடியோவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது அமானுஷமான நிகழ்வுகள் நடந்துருது, அதான் என்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிட்டு என்னோட இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள். இல்லைனா என்னுடைய மெயில் ஐடிக்கு மெயிலாக சென்ட் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய நிகழ்வுகளும் நம்மளுடைய சேனலில் வீடியோஸாக போடப்படும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் Varadharaja signing off. Thank you and bye.